நினைத்தாலே முத்தி தரும் புண்ணிய பூமி திருவண்ணாமலையாகுங்க. இங்கு பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாகவும் சொல்லப்படுது. புரட்டாசி மாதமான அக்டோபர் மாதம் பௌர்ணமி எப்பொழுது வருகிறது, இந்த நாளில் எந்த நேரத்தில் கிரிவலம் செல்ல வேண்டும், அப்படி கிரிவலம் செல்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த பௌர்ணமி நாள் பார்த்திங்கன்னா வழிபாட்டிற்கும் கிரிவலம் செல்வதற்கும் ரொம்ப ரொம்ப உன்னதமான நாளாகவும் சொல்லப்படுதுங்க. சந்திரனை தலையில சூடிய சிவபெருமானையும் குல தெய்வத்தையும் நம்ம வழிபடுவதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாள் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இங்கு சிவனே மலையாக வீற்றிருப்பதால பக்தர்களால் அழைக்கப்படுதுங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் வருவதால சந்திரனின் கதிர்கள் மலை மீது பட்டு கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் மீது எதிரொலிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய பல மலைக்கோவில்களில் கிரிவலம் வந்து வழிபடும் வழக்கம் இருந்தாலும் திருவண்ணாமலையில கிரிவலம் வருவது ரொம்ப ரொம்ப உயர்வானதாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. பக்தர்களின் வசதிக்காக ஒவ்வொரு மாசமும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில பௌர்ணமி கிரிவலம் வருவதற்கு நாள் மற்றும் நேரத்தை திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகமானது வெளியிட்டுட்டு வருதுங்க. அந்த வகையில் அக்டோபர் மாதம் திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதற்கான நாள் மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகமானது அறிவிச்சிருக்குது. புரட்டாசி மாதம்னு சொன்னாலே புண்ணியம் தரும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதம் ஆன்மீகத்திற்கும் புண்ணியங்களை அதிகமாக சேமிப்பதற்குரிய மாதமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. புரட்டாசி மாசத்துல செய்யக்கூடிய வழிபாடுகள், விரதங்கள், தான தர்மங்கள் என எதை செய்தாலும் அது 2 மடங்காக நமக்கு பலன்களை கொடுக்கும். இந்த மாசத்துல பௌர்ணமி கிரிவலம் செல்வது 2 மடங்கு பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வர இருக்குதுங்க. அக்டோபர் 6ஆம் தேதி காலை 11:43 மணி முதல் அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9:50 மணி வரை பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. அக்டோபர் 6ஆம் தேதி பகல் 12:23 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9:16 மணி வரையிலான நேரத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாகவும் கோவில் நிர்வாகமானது அறிவிச்சிருக்குதுங்க. இது புரட்டாசி மாத பௌர்ணமி என்பதால் அக்டோபர் மாதம் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது.
சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில புரட்டாசி மாத பௌர்ணமி வருவது இன்னுமே விசேஷமானதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதல் சிறப்பாக இந்த மாத பௌர்ணமி உத்தராடதி நட்சத்திரத்தில் வருதுங்க. உத்திராடதி நட்சத்திரத்திற்கு உரிய தெய்வம் சிவபெருமான் ஆவாருங்க. சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய உத்திராடதி நட்சத்திரம் திங்கட்கிழமையில அக்டோபர் மாத பௌர்ணமியில வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வதால பாவங்கள் அனைத்துமே விலகி நமக்கு புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்திர பதவியானது கிடைக்குங்க. இந்திர பதவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு, தெய்வீக ஆற்றல், அருள் போன்றவற்றை குறிப்பதாகும். செல்வம், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மன அமைதி நமக்கு கிடைக்கும். மன அழுத்தம் குறைந்து ஆன்மீக வளர்ச்சியை பெருக செய்யுங்க. திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருடைய நினைவுக்கு வருவது அண்ணாமலையார் கோவிலில் பின்புறத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலையும் பௌர்ணமி நாளில் மலையை வலம் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபடுவதும் தாங்க. பௌர்ணமியை மட்டும் இல்லாமல் எந்த நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் திருவண்ணாமலைக்கு போய் நம்ம கிரிவலம் செல்லலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் மிக அதிக அளவிலான பக்தர்கள் வருவதால் பௌர்ணமி கிரிவலமே ரொம்ப ரொம்ப பிரபலமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த 25 ஆண்டுகளில் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் வருவோருடைய எண்ணிக்கை மாதம் மாதம் அதிகரிச்சுட்டு தாங்க வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஒரு முறை கிரிவலம் வந்தவங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் கிரிவலம் வருவதை வழக்கமாகவே வச்சிருப்பதனால இதனுடைய மகிமையும் ஆற்றலையும் புரிந்து கொள்ளலாங்க. நம்ம கிரிவலம் போவதால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி நமக்கு நன்மைகள் அதிகரிப்பது என்பதையும் தாண்டி சித்தர்களுடைய தரிசனம் பெறுவதற்காகவும் அண்ணாமலையார் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாகவும் தாங்க நம்ம மீண்டும் மீண்டும் கிரிவலம் வருபவருடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது 4 யுகங்களிலும் நடைபெற்று வருவதாக ஸ்தல வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. கிரிவல மகிமையை கலியுகத்தில் முதல் முதலாக பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் அறிந்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் ஒரு முறை வேட்டையாடுவதற்காக போன போது வாசனை மிக்க புனுகு பூனையை பார்த்திருக்கிறாரு. அந்த புனுகு பூனையை பிடிக்க ஓட அது அவனிடமிருந்து தப்பித்து திருவண்ணாமலையை அடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த பூனையை மன்னனும் குதிரையில விடாம துரத்தி விரட்டி கொண்டே இருந்திருக்காரு. அந்த பூனை பார்த்தீங்கன்னா மலையை 5 முறை சுற்றி வந்திருக்குதுங்க. இப்படி திருவண்ணாமலையை பூனையும் குதிரையும் சுற்றி வர மன்னன் குதிரை மீது அமர்ந்து சுற்றி வந்திருக்கிறாரு. இந்த 5 முறை சுற்றி முடிந்ததும் கோவிலுக்கு எதிரே வந்தபோது பூனையும் குதிரையும் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து உயிரை விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க.
அப்போது உயிரிழந்த பூனையும் குதிரையும் கந்தவர்களாக மாறி விண்ணுலகம் சென்றிருக்கிறாங்க. அதை கண்ட மன்னன் என்னவென்று விசாரிக்க அவர்கள் இருவரும் கைலாயத்தில் சிவபூஜை செய்த கந்தவர்கள் என்றும் சாபத்தின் காரணமாக பூனையாகவும் குதிரையாகவும் மாறியதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் இரண்டு பேருமே இன்று இந்த புண்ணிய மலையை 5 முறையே வலம் வந்ததால சாப விமோசனம் பெற்று கைலாயம் சென்றோம். ஆனால் நீ குதிரை மீதிருந்தபடி கிரிவலம் வந்ததால உனக்கு பலன் கிடைக்கல. இந்த மலையை நீயும் வலம் வந்தால் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அஸ்வமேதா யாகம் செய்த பலனை நீ அடைவாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு மகிமைகளை கொண்டதாக திருவண்ணாமலையில் இருப்பதன் காரணமாகத்தான் கிரிவலம் செல்வருடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி சிவபெருமான் எப்பொழுது பிரியாமல் இருப்பதற்காக சிவபெருமானின் உடல்ல சரிபாதியாக பெறுவதற்கு கடு தவம் புரிஞ்சிருக்கிறாங்க. சிவனின் அருளை பெற்று அவரது உடல்ல சரிபாதியை பெற வேணும் அப்படின்னு வேண்டியிருக்கிறாங்க பார்வதி தேவி. அதற்கு சிவபெருமானும் என்னுடைய பிரம்மாண்ட வடிவத்தை அதிகாலை நேரத்தில் 2 நாழிகைக்குள் 48 நிமிடங்களுக்குள் நீ சுற்றி வர வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அப்படி நீ சுற்றி வந்தால் என்னில் சரிபாதியை வழங்குவேன் அப்படின்னு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பேர்லேயே பார்வதி தேவியும் சிவபெருமானே மலையாக இருப்பதாக அறிந்து கொண்டு திருவண்ணாமலையை இறைவனாக கருதி கிரிவலம் வந்திருக்கிறாங்க. முதன் முதலாக கிரிவலம் வந்த அன்னைக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில நேர் அண்ணாமலையார் கோவிலுக்கு அருகே நந்தி வாகனத்திலையும் ஈசானிய லிங்கத்திற்கு அருகில ஒளி ரூபத்திலையும் காட்சி கொடுத்து அருள் புரிஞ்சிருக்கிறாருங்க. இதைத் தொடர்ந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் தன்னுடைய உடல்ல சரிபாதியாக வழங்கி அர்த்த நாளீஸ்வரர் வடிவம் கொண்டிருக்கிறாரு. அதனால் பெரும் மகிழ்ச்சி அடைந்த பார்வதி தேவி இறைவன் தனக்கு அருள் புரிந்ததை போன்ற இங்கு வந்து கிரிவலம் செல்லக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் அருள் வழங்க வேணும் அப்படின்னும் சிவபெருமானிடம் வேண்டியிருக்கிறாங்க. பார்வதி தேவியோடைய கோரிக்கையை அண்ணாமலையாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாருங்க. பார்வதி தேவியை போல எல்லோராலும் 48 நிமிடங்கள்ல மலையை வலம் வந்து முடியாதுங்க. திருவண்ணாமலையில் கிரிவல பாதை பார்த்திங்கன்னா சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகும். அதாவது 14 உலகங்களையும் குறிப்பதாக இது சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்திங்கன்னா கிழக்கு கோபுரத்திற்கு பக்கத்தில் தொடங்கி அதே இடத்துல வந்து கிரிவலத்தை நம்ம நிறைவு செய்ய வேணுங்க. கிரிவலத்தை நிறைவு செய்யக்கூடிய பக்தர்கள் நடையின் வேகத்தை பொறுத்து 3 முதல் 4 மணி நேரத்துக்குள்ள கிரிவலத்தை முடித்து கொள்ளலாங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கிரிவலத்தை தொடங்கி சூரிய உதயத்திற்குள்ள கிரிவலத்தை முடித்து கொள்ள வேணும். அதுதாங்க விதியும் கூட. இரவு நேரத்திலேயே ஆன்மீக அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும் என்பதால் கிரிவலம் செல்ல சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகாக நேரமும் பிரம்ம முகூர்த்த நேரமும் சரியான நேரம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது.
நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் மலையை கிரிவலம் வந்து வழிபடும் முறை தோன்றிய தலமாகவும் இந்த தலம் இருக்குதுங்க. திருவண்ணாமலையில் சிவனே மலையை வீற்றிருப்பதாகவும் இது கைலாயத்திற்கு இணையான மலையாகவும் சொல்லப்படுது. நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதால் மகா புண்ணியம் நமக்கு கிடைக்குங்க. நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதால், அதாவது பௌர்ணமி நாளில் நம்ம கிரிவலம் போவதால் பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. முத்தி நிலையும் கிடைக்கும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.